ஒழுக்கம் இழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரில் ஓம்பப்படும் என்று சொல்லிவிட்டார்கள்.
பேசு, பேச்ச
அதே சமயத்தில் தானே ஒரு மரமாவது ஒரு மரமாக இன்ப சுகந்து அன்பு உறங்கி உணர்வு உருகி வந்து ஊர் சூழல் வந்து தனியில் அது பாதி சுருக்கு வந்து பகிர்ந்து திறந்து பதினோரு கமலம் பார்வை மணி வாய் கையால் உருமாறி உயிர் இணைந்து வந்து புது
உன்ட்ட பிரச்சனை இல்ல, உன் சொத்துக்கு வந்தவன் இல்ல, உன் சோத்துல மண்ணூர் போட்டவன், ஏதாவது உனக்கு குறுக்க கொடுக்குறா. பேச்ச விடுறியா இல்லையா? நான் சொல்றேன், நீ பேச விட போறியா இல்லையா? மரியாதை கேட்டு நான் சொல்றேன் கேள. கக்க வர பாத்துக்கோ. உன் பேரை எழுதி வச்சுட்டு முத்துப்பட்டியில செத்து போய் பாத்துக்கோ. சித்திரம் ஓடிக்கிட்டு இருக்க. அப்பா, நீ ஜூம் பண்ணி எடுத்தது போதும்பா. எதை ஜூம் பண்ற? எனக்கு இந்த மயிரா நீ என்னை பிடிச்சி சித்திரப்படுத்துற?
ஏன் என்னை இடைமறுத்தீர்கள்? ஏன் என்னை கவி பேச விடாமல் தடுத்தீர்கள்?
என்னைய பிடிச்சி சித்திரப்படுத்துற? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
டேய்,
என்கிட்ட இருக்கிற ரகசியம் ஒண்ணு தெரிஞ்சுச்சுன்னா நீ பேச மாட்டே.
ஏன்
எனக்கு இளநீ ஆபரேஷன் பண்ணியிருக்காங்க தெரியுமா?
ஏயா அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? இன்னொரு கவி பேசிருக்க வேண்டியதானே? இன்னும் ஒரு கவி பேசிருந்தா
தையல் பிரிஞ்சு வரும் டாக்டர் சொல்லியிருக்காரு.
ஐயா. சரி, அப்ப நீங்க போட்டி இதோட நிப்பாட்டிக்கலாம்னு நினைக்கிறீங்க.
ஆமா,
சரி, இந்த போட்டியிலே யார் இப்ப வெற்றி பெற்றது?
நீங்க
தோத்தது நான். தோத்துட்டா என்ன பண்ணணும்?
கட்ட முடியும்.
நீங்க தோத்துட்டா என்ன பண்ணணும்?
அம்மா குட்டியா ஓடுன்னு சொன்னேன்.
அப்ப நீங்க தோத்துட்டீங்க.
ஆமா, நான் தான்.
ஓடுறது யாரு?
இப்போ ஓடுன்னு சொன்னா நல்லா அந்த போர்வையை வாயில தூக்கி சுத்திக்கிட்டு உட்காந்தா, வாயில அமைக்கிட்டு உட்காந்துருக்கலாம் அம்மா.
அப்புறம்
அதுக்கிட்ட நல்லா கேட்டுப்பாரு.
என்ன கேட்க?
இப்போ ஓடுன்னு சொன்னாக்கா ஓடுவேன்னு சொன்னேன்.
அப்புறம்
இப்போ ஓடுவேனா?
அப்புறம் எப்ப ஓடுவ?
ஆடி ஆவணி இந்த நாடகத்தை பூரா சீசன் முடிச்சுவிட்டு புரட்டாசி மாதம் ஒரு 10ஆம் தேதி வாக்கில் ராத்திரி 1 மணிக்கு இந்த மேடையை சுற்றி அப்புறம் கொண்டியா ஓடிட்டு ஓடுவேன். இல்லைன்னா நீ சொல்லுக்கா, கத்திரிப்பூ கலர் இருக்கா, இது ரோஸ் கலர் இருக்கா, வர்ற தீபாவளிக்கு கூட எண்ணெயை தேய்ச்சி விட்டு ராத்திரி 1 மணிக்கு கூட முழு முழு இந்த மேடையை சுற்றி அப்புறம் கொண்டு ஓடுவேன்.
அதோட இந்த உடம்பு ஓடி.
இப்போ ஓடுவேன்னு சொன்னாத்தே நீ இப்போ ஓட சொல்லணும். இப்போ ஓடுவேன்னு சொன்னா
ஏ அண்ணா, நீ நல்லா சமாளிக்கிறியா அண்ணா? இப்ப தானே ஓடுறேன்னு சொன்னா அதுக்குள்ள நீ தீபாவளிக்கு ஓடுறேன்னு சொல்ற.
எனக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குது அப்பதான் ஓடுவேன். இப்போ ஓட முடியுமா? பூ கட்டுற அக்கட்ட கூட கேளு, இப்போ ஓடுவேன்னு சொன்னா.
சரி, யாரப்பனே?
நான் பிணைஞ்சு 6 மாசம் ஆச்சப்பன்.
யாரியா நீ?
நான் யாரு? நான் வீரத்தகன்.
வீரத்தகனா? சரி சரி, என்ன விஷயமா வந்துருக்கீங்க?
பத்திரம் ஆபீஸ்ல பத்திரம் பதிவு.
என்னையா முதல்ல இம்மிடத்துல உமக்கு என்னையா வேலை? இடம் என்னுடைய இடம் ஐயா.
ஆமாங்க, இந்த இடத்துல எல்லாருமே சொந்தம் கொண்டாடுறாங்க. இடம் இடம் போட்டுக்கிட்டு அடிச்சுட்டு வாழ்றாங்க. அதனால யார் பேர்ல இருக்கும்போது வந்து ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல வந்து பாக்குறக்காண்டி வந்து.
சரி சரி,
சரி, உங்க பேரு?
அபிஷேக அலங்கார பிரியா விஷ்ணு, சோசர பிரியா சூர்யா, கனிப்பிரியா அந்தா, கலகப்பிரியா என்பது நாரதனையா.
ஐயா பேரை கேட்டா பேரை சொல்லுவாங்க. அவிச்சாங்களா பொரிச்சாங்களா வறுத்தாங்களா இதே கேட்டாங்க. பேரை மட்டும் சொல்லுங்க.
என் பெயர் நாரதன்.
கேட்க எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
அமைதியா இருக்கா? இல்ல இருக்கிற 10 பேர் இருந்தாலும் புரியுற மாதிரி இருக்கு.
ஆமா சரி.
அப்பா
பிரம்மா
நல்லா இருக்காரா?
நல்லா இருக்காரு.
சரி. அம்மா நல்லா இருக்கா?
கலைவாணி இருக்காங்களே, பத்திரமா பார்த்துக்கணும்ல.
அம்மாவை பத்திரம் பார்த்துக்கணும். கட்டுன பெண்டாட்டிக்கு பெத்த தாய்க்கு ஒரு வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம்?
என் பொண்டாட்டியும் எங்க அம்மாவும் இந்த சித்திரை பௌர்ணமிக்கு
சரி
சேலை வாங்கித்தா சேலை வாங்கித்தா சேலை வாங்கித்தான்னு என்னை ரெண்டு பேரும் சித்திரப்படுத்துறாங்க.
சேலை வாங்கி தர சொல்லி.
சேலை சேலை.
சரி.
ரெண்டு பேரையும் நாடகம் ஆடிட்டு தூக்க வரிசையோட கூட்டிக்கிட்டு போயிருந்தேன்.
இங்க
சிவகங்கை பாஞ்சி டெய்லர் கடைக்கு.
சரி.
பாஞ்சி கடைக்கு. அங்கே வருமானம் அதிகமாக வந்திருக்கும் போல படியை அடிச்சுட்டு உயரமாக கட்டியிருக்காங்க. எனக்கு ரகசியம் தெரியல.
சரி.
நான் நாடகம் ஆடிட்டு தூக்க வரிசையோட போனவன் படியில் இப்படி காலை தூக்கி வைக்கணும்னு காலை பிறடி விட்டு குப்புற கடிச்சு விழுந்துட்டேன்.
அடா சண்டால பாவி.
எங்க அம்மாங்கிற என் பொண்டாட்டிங்கிற நான் விழுந்ததை பார்த்துட்டு எங்க அம்மா துடிக்கிறா.
சரி. அம்மா பெத்த தாய் இல்லையா, பாசம் இருக்காம இருக்குமா?
பெத்த மயனே அடி விட்டுருச்சா, ஆட்டோவை பிடிக்கவா, ஊசியை போடுவோம், ஆஸ்பத்திரிக்கு போக முடியான்னு கத்துறான் கதறான்.
சண்டால. சரி.
என் பொண்டாட்டிங்க வந்துக்கிட்டு என்ன தெரியுமா சொல்றா?
என்ன சொன்ன?
கண்ணை என்ன புரளியா வச்சுக்கிட்டு வந்த, எதை பார்த்துக்கிட்டு வர்ற, ஊரில் உள்ள பொம்பளையில பூரா பார்த்துட்டு வந்து பொழந்துக்கிட்டு கிடக்குற, எந்திரி பூதேவி அப்படின்றா சாமி. அதுக்கு தான் கட்டுன பெண்டாட்டிக்கு பெத்த தாய்க்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. ஆனா இன்னொரு விஷயம் சாமி, தாயில தாரம் இல்லை, ஆனா தாரத்துல தாய் இருக்கால்ல.
என்ன வித்தியாசம்? அது எப்படி தாரத்துல தாயின்னு சொல்றீங்க?
இப்ப நம்ம அடிக்கிற சரக்கு பூரா 45 வயசுல கையை காலை பிடிச்சி இழுத்துக்கிற போது குண்டியை கழுவி விடுறது யாரு? கட்டின பொண்டாட்டி தெரியுமா?
அப்படி சொல்லுங்க.
சரி சாமி.
ஏன்னா அம்மாவை பத்திரமா பார்த்துக்கணும்.
ஆமா, கல்யாணம் ஆயிடுச்சா?
சரிங்க. ஒரு காலத்துல அனுப்பிச்சு இப்ப இல்லைங்க.